சீமானுடைய கருத்துல நான் எதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, தன் அரசியல் எதிரிகளை வீழ்த்தி அவர்களை சிறைப்படுத்தி அவர்களை வாய் மூடி மௌனியாக்குவதற்கான ஒரு சட்டமாகத்தான் அதை அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஆட்சி மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான நம்ம சொன்னோம் தெரியுமா, இந்த ஆட்சி ஒரு போலீஸ் ராஜ்ய ஆட்சி, இந்த ஆட்சி ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக தமிழகத்தை மாற்றிய ஆட்சி.
ம்.
யாரை வேணா நம்ம குண்டர்களா மாத்தலாம். ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற தனிநபருக்கு மட்டுமல்ல, தன் அரசியல் எதிரிகளை வீழ்த்துவதற்காக ஒரு சிஸ்டமையே இந்த கவர்மெண்ட் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இப்ப அதிகமாகி இருக்கிறது. கட்சிகளுக்கு இடையிலான ஒரு விவகாரம். ஆனா குண்டர் சட்டம் வரைக்கும் போறாங்க அப்படின்னா சில பேரோட பேச்சை வந்து சில பேர் விரும்பவே மாட்டாங்க.
ம்.
அவங்களா பேசவே கூடாதுங்க. எனக்கு சட்டத்தின்படி ஆட்சின்னு தான் சொல்லுவாங்க. இங்க அப்படி இல்ல. சட்டத்தை தன் ஆட்சிக்கு ஏற்றபடி வளைத்துக் கொள்கிறார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். தாக்குவதற்கு ஒரு நாலஞ்சு பேர் வராங்க, இவர் பதிலடிக்கு பதில் தாக்குதல் நடத்துறாரு. அது ரெண்டு பேருக்குமான தண்டனை நீங்க கொடுத்தீங்களா? சரி, இவர் தாக்க முற்பட்டவர்கள் எடுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு அருண்மொழிவர்மன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஆஹ் சார், இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, குண்டா சட்டத்துல அரசாகி இப்போ புழல் சிறையில இருக்க நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி ஐயா வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் ஐயா சந்திச்சிருக்காங்க. அவங்க வந்து வெளியில பாத்துட்டு வந்துட்டு வெளியில வந்துட்டு ஒரு விஷயம் பிரஸுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நீங்க குண்டாஸ் போடுவீங்களா? அப்போ வேற என்ன மாதிரி குண்டாஸ் குண்டாஸ்ல கைதானவங்க நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க? குண்டாஸ்னா என்னன்னு தெரியுமான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வியா பாக்குறேன். ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு புதுசுல வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டு விவசாயிகளை இரவோடு இரவா ஆறு பேரை கைது பண்ணி சிறையில் அடைத்த அரசாங்கம் தான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம்.
ம், ம்.
அப்புறம் உடனுக்குடன் எதிர்கட்சிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், உண்மையான ஊடகங்கள் எல்லாம் கேள்வி கே கேள்வி கேட்ட பிறகு அப்புறம் முதலமைச்சருக்கு தெரியாம பண்ணிட்டாங்க, அதனால அப்புறம் தலையிட்டு அவர் மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு யூட்டர்ன் அரசாங்கமா இந்த அரசாங்கம் இருக்குது. இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க பல விவகாரங்கள்ல. எனவே இந்த அரசாங்கம் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற தனிநபருக்கு மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் என்னவெல்லாம் கண்மூடித்தனமாக நம்புகிறதோ அவற்றையெல்லாம் அந்த விவகாரங்களுக்கெல்லாம் குண்டாஸ் போட்டுக்கலாம், யாரை வேணா நம்ம குண்டர்களா மாத்தலாம்.
ம், ம்.
குண்டர்கள்லாம் யாரு?
ம்.
சமூக விரோதி, அப்புறம் பொதுமக்களுக்கு வந்து இடையூறு பண்றவன், அப்புறம் வந்து கொலை கொள்ளை பண்றவன், பெண்களுக்கு எதிராக வன்கொடுமையை செய்யறவன், குழந்தைகளை கடத்துறவன், இப்படி சமூகத்தினுடைய எல்லா விதமான மோசடித்தனங்களையும் தொடர்ச்சியாக தன்னுடைய வாழ்வியல் பணியாக செய்யறவன் தான் இந்த இந்த சமூகத்துல குண்டரா அறியப்படணும்.
ம். ம். ம், ம்.
அப்படி ஏதாவது ஒரு குண்டரா அறியப்பட்ட நபர்களா அந்த விவசாயிகள், பெருங்குடி மக்கள்லாம் செய்யார் சிப்காட்ல போராடினவங்க. ஆனா அவங்களெல்லாம் இந்த அரசாங்கம் குண்டர் சட்டத்துல கைது பண்ணுச்சு.
ம், ம்.
அதன் பிறகு அதுல மற்றவர்களை மட்டும் விடுதலை பண்ணிட்டு மரியாதைக்குரிய தோட அருள் ஆறுமுகத்தை விடுதலையே பண்ணலாம் அவங்க.
ஆமா. ம்.
அவர் கடைசி வரை போராடி கஷ்டப்பட்டு பலவிதமான நெருக்கடிகளை சந்திச்சு அதன் பிறகுதான் விடுதலை ஆனாரு.
ம்,
இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி எடுத்துக்கோங்களேன், இந்த விவகாரங்கிறது ஒரு கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவருக்கு எதிராக ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் எதிர்த்து பேசுறாரு, தொண்டர்கள் இவர் எதிர்த்து பேசுறாங்கன்னும் போது ஒரு கட்சிகளுக்கு இடையிலான ஒரு விவகாரம். ஆனா குண்டர் சட்டம் வரைக்கும் போறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். சில பேரோட பேச்சை வந்து சில பேர் விரும்பவே மாட்டாங்க, அவங்களா பேசவே கூடாதுங்க. எனக்கு ஜனநாயகத்தினுடைய அழகு என்பது எனக்கு நேர் எதிர்க்கிறது நீங்க வச்சிருந்தாலும் உங்களை நான் பேச அனுமதிக்கணும், அதுதான் ஜனநாயகத்துக்கு அழகு. அப்படி இல்லாம அன்னைக்கு உண்மையில என்ன நடந்துச்சுன்னா, அன்னைக்கு அந்த கமிஷன் ஆபீசருடைய வாசல்ல தான் இல்லையா நம்ம நான் கூட பேசியிருந்தோம்.
ஆமா ஆமா.
அவரை தாக்குவதற்கு ஒரு நாலஞ்சு பேர் வராங்க, இவர் பதிலடிக்கு பதில் தாக்குதல் நடத்துறாரு. ரெண்டுமே தவறானதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். அது ரெண்டு பேருக்குமான தண்டனை நீங்க கொடுத்தீங்களா? சரி, இவர் தாக்கம் முற்பட்டவர்கள் எடுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? அப்ப சிக்கலுங்கிறது நான் சீமானுடைய கருத்துல நான் எதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த அரசாங்கம் வந்து நிர்ணயிக்குது யாரெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாளர்கள், யாரெல்லாம் எதிர்ப்பாளர்கள், யாரெல்லாம் சிறைக்கு உள்ள இருக்கணும், யாரெல்லாம் சிறைக்கு வெளியில இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிப்பதே இந்த அரசாங்கம் தான்.
ம் ம் ம்
அவங்க எடுக்கிறது தான் சட்டம். சட்டத்தின்படி ஆட்சின்னு தான் சொல்லுவாங்க. இங்க அப்படி இல்லை. ஆட்சியை தன் சட்டத்துக்கு தன்னுடைய இந்த சட்டத்தை தன் ஆட்சிக்கு ஏற்றபடி வளைத்துக் கொள்கிறார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். எனவே குண்டர் சட்டம் வந்து இதுக்கெல்லாம் தான் போடுவீங்களான்னு கேட்கறது நியாயமான கேள்வி தானே. ஏன்னா இவங்க வந்து எல்லாத்துக்குமே போட்டவங்க தான்.
ம் ம்
முதல்ல ஒரு சீமான் அவர்கள் தமிழக அரசு புரிஞ்சுக்கல, அவங்க விவசாயிகள் மேலேயே குண்டர் சட்டம் போட்டவங்க போட மாட்டாங்களா ஐயா?
ஆமா. ம் ம்
கட்டாயம் போடுவாங்க. நாளைக்கு உங்க மேல என் மேல கூட போடுவாங்க. இந்த இதை பத்தி பேர் எடுக்கிறதுக்காக போடுவாங்க, சொல்ல முடியாது. ஏன்? அருள்மொழிவர்மனும் நெறியாளரும் Arasiyal Peravai ஊடகத்தில் குண்டர் சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறது திமுக என்று பேசியதால் அவர்கள் குண்டர் சட்டம் கைது செய்யப்பட்டார்கள் கூட போடுவாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா அரசு விமர்சனம் பண்றோம்ல,
சட்டத்துக்கே எதிர்க்கா எதிர்த்து நம்ம பேசுறோன்ற மாதிரி
அந்த மாதிரி கொண்டு போயிருவாங்க. நம்ம அப்படி பேசல, அந்த மாதிரி கொண்டு போயிருவாங்க. ஆனா நம்ம என்ன பேசுறோம்? ஆரோக்கியமான விவாதத்தை முன் வச்சோம். ஏங்க எதுக்கு எதை பயன்படுத்தணும்னு இருக்குதுங்க.
ம் ம்
ஒருத்தர் மேல எது தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க அதிகமான குண்டர் சட்டங்கள் பயன்படுத்தப்படுகிறது.
ம் சமீப காலமா ரொம்ப அதிகமா இருக்குல்ல சார்?
அதனாலதான் இந்த தமிழக அதிகமா இருக்கு. இந்த ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஆட்சி மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான விமர்சனம் தெரியுமா? இந்த ஆட்சி ஒரு போலீஸ் ராஜ்ய ஆட்சி, இந்த ஆட்சி ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக தமிழகத்தை மாற்றிய ஆட்சி.
ம்
இதை நான் சொல்லல, அறப்போர் இயக்கத்தின் ஜெயராமன் சொல்றாரு.
ம்
மனித உரிமை செயற்பாட்டாளர், பீப்புள் வாட்ச் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய என்றிதிவேன் சொல்றாங்க, இந்த ஆட்சி தமிழ்நாடு போலீஸ் ஸ்டேட்டாக மாறிவிட்டதுங்கிறார்.
ம்
ஒரு போலீஸ் ஸ்டேட்டோட அறிகுறி அப்படிங்கிறது என்ன தெரியுமா? காவல்துறை நினைக்கிறவங்க மேல வழக்கு போடும். தமிழ்நாட்டுல குறிப்பா சென்னை போன்ற இடங்கள்ல வட சென்னையில இருக்கக்கூடிய பகுதி மக்கள் மேல மட்டும் நீங்க ஏன் நீங்க குண்டா நிறைய போடுறீங்க? இந்த காவல்துறைக்கு இருக்கக்கூடிய சாதிய மனப்பான்மை பத்தி பேசினா அது ஒரு தனி டாபிக்கா விரிவடையும்.
ம் ம்
அந்த அளவுக்கு காவல்துறை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஆஹ் ஐயா கருணாநிதி தான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார், காவல்துறையின் ஈரல் அழுகி விட்டது அப்படின்னு.
ம்
இங்க என்ன நடக்குது அப்படின்னா, காவல்துறை உண்மையிலேயே செய்ய வேண்டிய பணிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காட்டிலும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படாம பாதுகாக்கணும் அப்படிங்கிறத காட்டிலும், தன் அரசியல் எதிரிகளை வீழ்த்துவதற்காக ஒரு சிஸ்டமையே இந்த கவர்மெண்ட் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இப்ப அதிகமாகி இருக்கிறது.
ம்.
காரணம், அதை இந்த அரசாங்கம் செய்கிறது.
ம்.
அதுல ஒன் ஆஃப் the பர்சனா தான் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து திரு சீமான் கருதுகிறார். அதனாலதான் அந்த மாதிரி கருத்தை சொல்றாரு. பட் ஏர்போர்ட் மூர்த்தியா இல்ல விவசாய அருள் ஆறுமுகமா இல்ல அறப்போர் ஜெயராமனா இந்த மாதிரி நான் பார்க்கல.
ம். ம். ம்.
இந்த இஷ்யூனுடைய மைய கருங்கிறது குண்டர் சட்டத்தை இந்த அரசாங்கம் எப்படி கையாளுகிறது.
ம். ம்.
அப்படி கையாள நமக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இவங்க சரியா கையாளல, தான் தோன்றித்தனமாக தன் அரசியல் எதிரிகளை வீழ்த்தி அவர்களை சிறைப்படுத்தி அவர்களை வாய் மூடி மௌனியாக்குவதற்கான ஒரு ஒரு சட்டமாகத்தான் அதை அவங்க பயன்படுத்துறாங்க.
ம்.
வேற எதுவும் மாற்றுக்கிறதே நமக்கு கிடையாது அதுல.
இது தொடர்ந்து இதே மாதிரி இதே விஷயங்கள் வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டே போனா இந்த அரசாங்கத்துக்கு தான் அவ பேர் தொடர்ந்து வரும் சார்.
அதை பத்தி அவங்களுக்கு கவலையே இல்லையே. அவ பேர் எப்படி வரும்? இப்ப அவ பேர் எப்படி வரும்னு சொல்லுங்க. நீங்க எதிர்த்து பேசினாதான் வரும். அவங்க பேசவே விட மாட்டேனே.
ம். ம். சரி, யார் வேணா நினைச்சா குண்டாஸ் போட்டுடலாம்.
நம்மளை போன்ற ஆட்கள் பேசினாலும் போகலாம். இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் ரொம்ப வார்த்தையில கவனமா பயன்படுத்துவோம்.
ம்.
நீங்க வந்து சரியான சட்டம் முறை வழக்குகள் நம்ம மேல போட முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா வேற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
ஊடகத்துல தானே பேசுற, ஊடகத்தை முடக்கு.
ம். ம். ம்.
வெளியே தானே பேசுற, வெளியில பேச முடியாது. நாளைக்கு அரசியல் பேரவைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, தம்பி எடுத்தீங்க உங்க சேனலை க்ளோஸ் பண்ருவான்ருவாங்க. ஒரு வாரம் நிறுவனம் நினைச்சதுன்னா எடுக்க மாட்டாங்க.
ம்.
இல்ல நினைச்சாங்கன்னு தைரியமா இருந்தா எடுப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஊடகத்தை முடக்குனா போச்சு.
ஆனா ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருந்தா நடத்தலாம்.
ஆமா, நடத்த முடியும்ல. நீங்க இன்னும் பெருசாவே நடத்தலாம், விமர்சையா நடத்தலாம்.
ம்.
நானா குடிசைக்கட்டில குண்டு சட்டில குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
என் இடத்துல ஒழுவிக்கிட்டு இருக்கோம், நம்ம வேற இடத்துல வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நான் மோசமான சூழல் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் போனீங்கன்னா நீங்க ரொம்ப விமர்சையா படோடாபமான முறையில நீங்க வந்து நேர்காணல் பெட்டில் எடுக்க முடியும். வாய்ப்பு வேணுமா உங்களுக்கு? அந்த மாதிரி வேணாமா?
இல்ல.
சரி,
சரி, இதுக்கு இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த குண்டா சட்டம் போடுறாங்களா, காவல்துறை செய்கின்ற இந்த ஒரு விஷயம் எல்லாமே முதல்வர் ஐயாவுக்கு தெரியாம இருக்காது இல்லையா? அவருடைய பார்வைக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு.
அவங்கதான் ரெண்டு சொல்றாங்களே, ஐயாவுக்கு தெரியாதுங்க இதெல்லாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
நம்ம என்ன கேட்டோம், எப்படிங்க தெரியாம இருக்குன்னு கேட்டோம். அவர் தெரிஞ்சு அதெல்லாம் பண்ண மாட்டாருங்க. ஏங்க தெரியாம இருக்கிறதே தப்புங்க, தெரிஞ்சு வேற பண்ணுவாரா?
ம்.
விவசாயிகள் மேல குண்ட சட்டம் போட்டு ஐயாவுக்கு தெரியாதுன்னாங்க.
ம்.
தெரியாம தெரிஞ்சு பண்றாருன்னா அது ரொம்ப தப்பு. அவருக்கு தெரியாம இதெல்லாம் பண்றாங்கன்னா அது ரொம்ப அதை விட ரொம்ப தப்பு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ம். புரியுது. அப்ப யாரோட கண்ட்ரோல் யார் இருக்கான்னு தெரியல.
அதாவது ஒரு அப்பாவுக்கு தெரியாம ஒரு பையன் மது குடிக்கிறான் அப்படின்னா அந்த அப்பா வந்து கண்டிக்கல, சரியா அந்த தம்பியை அந்த குழந்தைய வளர்க்கல, அந்த தம்பிய பையனை வளர்க்கல, அவன் வந்து இப்படி கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான்.
ம்.
ஆனா அப்பனும் கூட சேர்ந்து குடிக்கிறான்னு வைங்க, அப்பனும் குடிக்கிறான் புள்ளையும் குடிக்கிறான்னா அது ஒரு கேடுகட்ட குடும்பம்னு அர்த்தம்.
அது ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஏன் தனிப்பட்ட முறையில அப்படிதான் பார்ப்பேன்.
ம். ம்.
மது இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும்னு நினைச்சு வெளியில பேசிவிட்டு ரெண்டு பேரும் நீங்க சேர்ந்து பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி சொல்றேன். அந்த மாதிரி ஒரு தலைவனுக்கு தெரியாம நடக்குதுங்கிறது ஏற்புடையது.
ஆஹ் சாரி, தலைவனுக்கு தெரியுது அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா ஓகே.
ஆனா கண்டிக்க
ஆனா அவருக்கே தெரியாதுங்க என்ன பண்றாங்கன்னு அப்படின்னா அது எப்படி சரி? அப்ப அதிகாரிகளுக்கு எல்லாம் தான் முழுமையான ஆட்சி இருக்குன்னு அர்த்தம். தலைமைக்கு தெரியணும்ல, ஆட்சியின் தலைவர் முதலமைச்சர் தானே, அவருக்கு தெரியாம நடக்க கூடாது இல்ல.
ம், ம்.
என் கோரிக்கை என்னன்னா, நம்ம கோரிக்கை வைப்போம், ஐயா கிட்ட இப்ப கோரிக்கை தான் வைக்க முடியும்.
ம்.
தயவு செய்து முழு மூச்சாக நீங்கள் ஒரு முழு நேர டிஜிபியை முதல்ல போடுங்க.
ம். ம்.
ஒரு முழு நேர டிஜிபி போட்டு இந்த ஆட்சியில இந்த போலீஸ் துறையை சீர்படுத்துங்க, செம்மைப்படுத்துங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுங்க.
ம்.
சிசிடிவி கேமரா அவங்க பட்டன்ல வச்சு விடுங்க, எட்டு மணி நேரம் வேலையை கொடுங்க, சங்கம் வைக்கிறதுக்கு உரிமையை கொடுங்க.
ம்.
இப்படி பலவிதமான மாற்றங்களை, சீர்திருத்தங்களை, புரட்சிகளை இந்த காவல்துறையில பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் இங்க பண்ற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்ச அம்மையார் ஜெயலலிதா மட்டும்தான் ஒரு புரட்சியை பண்ணாங்க.
ஆ.
அது என்னன்னா, அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை உரு உருவாக்குனாங்க. அதை தாண்டி திராவிட இயக்கங்கள் காவல்துறைக்குள்ள சீரான செம்மையான புரட்சியை செய்யல. செய்ய வேண்டிய தேவை அதிகமா இருக்கிற துறையை காவல்துறை தான் என்னை கேட்டீங்கன்னா.
ம், ம்.
பெண்கள்லாம் நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. பெண்களுக்கான கழிப்பறை எங்க இருக்குது? பெண் காவலர்களுக்கான கழிப்பறை எங்க? பெண் காவலர்களுக்கு பாலூட்டக்கூடிய அறை எங்க? பெண் காவலர்களுக்கு ஆஹ் ஓய்வு எடுக்கக்கூடிய அறை எங்க? அவங்க எப்படி அதெல்லாம் பண்றாங்க? அப்ப இன்னும் நிறைய மாற்றங்களை, உருமாற்றங்களை உள்வாங்க வேண்டிய தேவை காவல்துறைக்கே இருக்குது. அதையே ஐயா பண்ணல.
ம்.
ஏன் நம்ம அவரை நோக்கி கேட்கிறோம்னா, அவர் தான் காவல்துறைக்கு தலைவரா இருக்கிறாரு.
ம். தலைவர். ஆமா. ம்.
அப்ப அவர் தானே பண்ணணும். பண்ணலையே, பண்ணுவாரான்னு கேளுங்க. கேட்டுதான் நம்ம சொல்லணும்.
பாப்போம் சார், மாற்றங்கள் வரும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிறைய மாற்றங்கள் வரும். இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றிமா.